NDA கூட்டணிக்குள் மிகப்பெரிய பரபரப்பு பற்ற தொடங்கியிருக்கிறது. நிதிஷ்குமாரை முதலமைச்சராக பதவியேற்க விடுமா பாஜக? அப்படியே பதவியேற்றால் அவர் 5 வருஷம் வரைக்கும் போவாரா? நிதிஷ்குமாரினுடைய கட்சியையே இந்த தேர்தலினுடைய வெற்றியை வைத்து முடித்து விடலாம் என கணக்கு போட்டிருக்கிறதா பாஜக? அடுத்த ஷிண்டேவாக, மன்னிக்கணும், அடுத்த உத்தவ் தாக்கரேவாக மாற்றுவதற்கு, நிதிஷ்குமாரை மாற்றி அவருடைய கட்சியை காலி செய்வதற்கான திட்டங்களை டெல்லியினுடைய மோடி அமித்ஷா இணையர்கள் உருவாக்கி இருக்கிறார்களாங்கிற விவாதம் இன்றைக்கு தேசிய அரசியலில் பரபரப்பாக மாறியிருக்கிறது. 10வது முறையாக பதவியேற்க போகிறார், தொடர்ந்து 5வது டென்யூர் அப்படின்லாம் பெருமைகள் நிதிஷ்குமாருக்கு தொடரும். ஆனால் அது நீடிக்குமா என்கிற கேள்வி, அதனுடைய பின்னணி. நிதிஷ்குமாருடைய கட்சி இல்லாமலே பாஜக ஆட்சி அமைக்க முடியும் என்கிற சூழல் வந்த பிறகு பாஜக எதையும் செய்யும் அப்படின்னு நிதிஷ்குமாருக்கு எச்சரிக்கைகளும் பறக்கிறது. என்ன நடக்கிறது பீகாரில், அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. நிதிஷ்குமார் அவர்கள் ஐக்கிய ஜனதா தளம், ஜனதா தள யுனைடெடுடைய தலைவர், ஏற்கனவே 4 முறை முதலமைச்சராக பீகார் மண்ணில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 5வது முறையாகவும் அந்த கூட்டணிக்கு பெருவெற்றி. ஏன்னா அவர் தலைமையிலான நிதிஷ்குமாருக்கே நேத்திரத்துவமே NDA Sarkar பனேகா அப்படின்னு நீங்கள் எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு நம்முடைய அமித்ஷா அவர்கள் சொன்னாரோ அதே மாதிரி நிதிஷ் தலைமையில் தான் கூட்டணி, நிதிஷினுடைய முகம்தான் எங்கள் NDAவின் முகம் என்று பிரதமர் மோடியும் ஓட்டு கேட்டார், நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் ஓட்டு கேட்டார்கள். ஆனால் அதெல்லாம் போன வாரம். இப்போ இந்த வாரம் என்ன நடக்குதுன்னா நேற்றைக்கான முடிவுகள் நம்ம பார்க்கிறோம். மிகப்பெரிய ஒரு சுனாமி அப்படின்னு தான் சொல்லணும். அந்த லெவலுக்கான ஒரு வெற்றி அப்படிங்கிறது. இதில் எதிர்கட்சியில் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, இவங்க SIRல இது பண்ணாங்க, அதே போல் தேர்தல் ஆணையம் கூட துணைக்கு போச்சு, பல வேலைகள் பார்த்தார்கள். அந்த விவாதம் தனி விவாதம். ஆனால் இப்போ நம்ம பார்க்கும்போது ஜெயிச்சதாக மேண்டேட் வந்துருச்சு. இவங்க இந்த சீட்டுகளில் இருக்கும்போது நிதிஷ்குமாருக்கு தான் ஏன் முதலமைச்சர் பதவி கொடுக்கணும்? ஏன்னா தனிப்பெரும் கட்சியாக பாஜக ஜெயித்திருக்கிறது. நமக்கு தெரியும், ஒரே ஒரு எம்எல்ஏவை மட்டும் ஜெயிச்சுட்டு 25 எம்எல்ஏவை தேவைக்கு தகுந்தா விலைக்கு வாங்கி ஒரு ஸ்டேட்டையே பாஜக ஆட்டையை போட்டதெல்லாம் மோடி அமித்ஷா அவர்களுடைய அந்த காலத்தில் ஜனநாயக பேரதிசயங்களெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அப்படி இருக்கும்போது சின்ன பார்ட்னராக நீங்கள் போன முறை 40 சீட் வச்சுக்கிட்டு நிதிஷ்குமார் இருந்தாரே, இவங்க 74 சீட்டு வச்சுருந்தாங்களேன்னா அது போன முறை, இது இந்த முறை அப்படிங்கிற மாதிரி தான் நிற்கிது. ஏன்னா நிதிஷ்குமாரினுடைய வெற்றி, அவருடைய முகம், அவருடைய அந்த 10,000 ரூபாங்கிற ஸ்கீமு நிதிஷ்குமார் கொண்டு வந்த ஸ்கீம் தான். அந்த முதலமைச்சருடைய அந்த திட்டம் தான் அவர் தன்னுடைய ஃபிமேல் ஓட்டர்ஸை கம்ப்ளீட்டாக உள்ளே கொண்டு வந்தாருங்கிறது இருக்கிறது. ஆனால் நிதிஷ்குமாருக்கு முதலமைச்சர் பதவியை கொடுக்க வேண்டாம் என ஆரம்பத்திலிருந்தே பாஜக நினைத்ததை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். இப்போ அது மிகப்பெரிய முட்டல் மோதலாக வெடிக்கிறதற்கான சூழல் உருவாகியிருக்குன்னு பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, நிதிஷ்குமார் அவர்கள் ஆகிறாருன்னு நாளைக்கு, ஏன்னா அமித்ஷா அவர்கள்ட்ட கேட்குறாங்க, அவர் தானே முதலமைச்சர்னும் போது அதை நான் எப்படி சொல்ல முடியும்னு ஒரு வார்த்தை சொன்னார்.
நான் எப்படி சொல்ல முடியும் நிதிஷ்குமார் முதலமைச்சர்னு தேர்தலுக்கு முன்பாக? அவர் சொல்கிறாரு, எல்லாரும் ஜெயிச்சிருவோம், ஜெயிச்ச பிறகு NDA எம்எல்ஏக்கள் எல்லாம் கூடி கூட்டம் போடணும், அந்த கூட்டத்தில் எங்களுடைய தலைவராக நாங்கள் இவரை தேர்ந்தெடுக்கிறோம்னு யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ இருக்கிறதில் பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள், அதன் அடிப்படையில் இது யாரை எலெக்ட் பண்ணுறாங்களோ அவங்க தானே CM. நான் பாஜகங்கிற ஒரு கட்சியிலிருந்து வந்திருக்கேன், நான் எப்படி என்டிஏக்கானதை சொல்ல முடியும்னு என்னமோ என்டிஏக்கு அவருக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரியும், அவர் ஏதோ பாஜகவில் எங்கேயோ வேலை பார்த்துட்டு இருந்தவரை கூப்பிட்டு வந்து நீங்கள் ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணுங்க, உங்களை நாங்கள் தலைவர் ஆக்குறோம்னு ஆக்கணும் மாதிரியும் அவர் பேசிக்கிட்டு இருக்காப்புல. பட் அந்த இடத்துல அன்னைக்கு நிதிஷ்குமாருக்கு ஆதரவாக நிதிஷ் கட்சியிலிருந்து பெருசாக குரல் வரல. ஒரே ஒரு செய்தி தொடர்பாளர் மட்டும்தான் நிதிஷ் தான் முதல்வர் ஆவார்னு சொன்னார். இதில் நிதிஷ்குமார் அவர்களை சந்திப்பதற்கு முன்பாக மற்ற எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களையும் அமித்ஷா தனித்தனியாக சந்தித்து பேசினார். அதுதான் இப்போது அவருக்கு கை கொடுக்க போகிறதுன்னு பார்க்கணும். அன்னைக்கு பாருங்க, பிஜேபிட்ட மொத்தம் வந்து 243 சீட்டு, இதில் 200 அப்படிங்கிற மேஜிக் மார்க்கை நோக்கி NDA வந்திருக்கிறது. அதை செய்து காட்டியிருக்கிறார்கள். இதற்கு முன்பாக அவங்க 205 ஜெயிச்சிருந்தாங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி. அதுதான் மிகப்பெரிய டார்கெட்டாக அச்சீவ்மெண்ட்டாக இருந்தது. 2020 ஏறத்தாழ அவங்க 125 தான் வராங்க. இப்போ மறுபடியும் அந்த 200ங்கிற மேஜிக் மார்க்கை நோக்கி நகர்ந்திருக்கிறாங்க. உங்களுக்கு 122 பேர் இருந்தால் போதும். அதுக்கு அர்த்தம் மீதி இருக்க 60 பேர் அப்படிங்கிறவங்க இல்லைனாலும் உங்களால் ஆட்சி அமைக்க முடியும். 122 எம்எல்ஏக்களோட எண்ணிக்கை வேணும். நீங்கள் பாருங்கள், பிஜேபி கிட்ட 90, சிராக் பாஸ்வான்கிட்ட 20க்கு மேலே. அதுபோக இவர் இருக்கார் நம்ம ஜித்தன் ராம் மஞ்சி. ஜித்தன் ராம் மஞ்சிலாம் மத்திய அமைச்சராக வேற இருக்கிறார். அப்புறம் பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாரா? அவர் தான் எலெக்ஷனுக்கு முன்னாடியே முதலமைச்சரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர். நிதிஷ்குமாருக்கும் அவருக்கும் 7ஆம் பொருத்தம். ஏன்னா நிதிஷ்குமார் வந்து எனக்கு பதிலாக கொஞ்ச நாள் CM இருங்கன்னு கொடுத்துட்டு போனவர்கிட்ட திரும்ப பதவியை கொடுக்க முடியாதுன்னு அப்புறம் கட்சியை விட்டு வெளியேற்றி அவர் தனி கட்சி ஆரம்பிச்சு போனது தெரியும். ஸோ அதுவும் விஷயம் இல்லை. சிராக் பாஸ்வான் மத்திய அமைச்சராக இருக்கிறார். அவருடைய லோக் ஜனசக்தி ராம்விலாஸ் பஸ்வான் காலத்திலிருந்தே பாஜகவோடு இருக்கக்கூடிய அந்த அணுக்கம்ங்கிறது வாஜ்பாய் காலத்தில் அப்போ இருந்ததில் தொடங்கி அவர் அங்கே தான் இருக்க போகிறார். அந்த 20 ஜித்தன் ராம் மஞ்சி எங்கேயும் நகர மாட்டார். ராஷ்ட்ரிய லோக் மஞ்சினுடைய ஒரு 4 அப்படிங்கிற இடம் வரும்போது இதுவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 117லேருந்து 120 வந்துடுது. இன்னும் 2 எம்எல்ஏக்கள் தானே. நிதிஷ்குமார் கட்சியிலேருந்து விலைக்கு வாங்க முடியாதா? இல்லை காங்கிரஸ்லேருந்து வாங்க முடியாதா? இல்லை தேஜஸ்வி கட்சியிலேருந்து வாங்க முடியாதா? நிதிஷ்குமாரையே கட்சியை விட்டு நீக்கணும் அப்படின்னு அறிவிச்சு நாளைக்கு நிதிஷ்குமார் கட்சியிலிருந்தே ஒரு ஷிண்டே உருவாகி நிதிஷ்குமாரை உத்தவ் தாக்கரேவாக மாற்றுவது ஒன்றும் பாஜகவுக்கு கஷ்டமான காரியம் இல்லை என்கிற இடத்திற்கு இப்போது பீகாரினுடைய அரசியல் வந்து நின்றிருக்கிறது. அதாவது இந்த 200 என்கிற பெருவெற்றியில் நிதிஷ்குமார் இப்போது சந்தோஷப்படுவதா வருத்தப்படுவதா என்கிற ஒரு பொலிட்டிக்கல் கொஷினும், JDU என்கிற கட்சி, ஜனதாதள் யுனைடெட் என்கிற கட்சி அவங்களுடைய எம்பிக்கள் ஆதரவோடு தான் மத்தியில் அமைச்சரவை இருக்கிறது, மோடியினுடைய ஆட்சியே நடக்கிறது. இப்போது அவர்களுடைய தேவையில்லாமல் மாநிலத்தில் ஆட்சி அமைக்க முடியும் என்கிற இடத்திற்கு பாஜக வந்திருக்கிறதுனா என்ன கேமை ரெண்டு பேரும் விளையாட போறாங்க? நிதிஷ்குமாரினுடைய பொலிட்டிக்கல் அக்யூமெண்ட் அப்படிங்கிறது அது எப்படி செயல்பட போகிறதுங்கிறது மில்லியன் டாலர் கேள்வியாக இப்போது பீகார் மட்டுமல்ல நாடே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னா நிதிஷ்குமார் இப்போ அதாவது அவர் கடந்த முறை 40 ஜெயிச்சுட்டு வீக்கான ஜூனியர் பார்ட்னராக இருந்து எல்லா முக்கிய முக்கிய துறையையும் பிஜேபிக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய சூழலில் அன்னைக்கு இருந்தார். இன்னைக்கு அவங்க கொடுக்கறத வாங்கிக்கிற நிலைமையில் இருக்கிறார். அதாவது உங்ககிட்ட இருந்து கேட்டு வாங்கினது போக அவங்க கொடுக்கறத நீங்கள் வாங்கிக்கணும், அந்த போர்ட்ஃபோலியோ தான் அப்படின்னா அதுதான் என்கிற நிலைக்கு நிதிஷ் வந்து விட்டார்னும் போது தான் இப்போ அடுத்த கேள்வி எழுகிறது, ஷிண்டேவை பாஜக உருவாக்குமா அப்படிங்கிற கேள்வி வரும். நீங்கள் இப்போ நிதிஷ்குமாரை டிஸ்டர்ப் பண்ணிக்க வேண்டாம், இருக்கட்டும், ஒரு பெரிய மனுஷன் இருந்துட்டு போட்டோம் என்பதாக விட்டாலும் கூட அடுத்த 5 ஆண்டுகள் அவர் முதலமைச்சராக தன்னுடைய பதவி காலத்தை நிறைவு செய்வதற்கு இவர்கள் விருவார்களா அப்படிங்கிற கேள்வியும் அதனோட சேர்ந்து வரும். ஏன்னா 2029 வரைக்கும் டிஸ்டர்ப் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு யோசிச்சாலும் நிதிஷ்குமார் ஒருவேளை அவர் பல்ட்டி அடித்தாலும் அவருக்கு இப்போ மெஜாரிட்டி கிடையாது. ஏன்னா கடந்த முறை வந்து மிகப்பெரிய தனிப்பெரும் கட்சியாக தேஜஸ்வி யாதவ் இருக்கிறார், 75 சீட்டு அவர் ஜெயிச்சிருந்தார். இந்த 40 அவரை விட ஒரு சீட்டு பிஜேபி கம்மி. ஸோ இவர் எந்த பக்கம் போனாலும் எதர் பிஜேபி இவங்க கூட போனாலும் அந்த மெஜாரிட்டி மார்க்கை அட்டைன் பண்ணிட முடியுங்கிற இடம் இருந்தது. இந்த முறை பிஜேபி தனிப்பெரும் கட்சியாக வந்திருக்கிறது, ரெண்டாவது இடத்துல JDU, மூன்றாவதாகத்தான் தேஜஸ்வி யாதவனுடைய ஆர்ஜேடிங்கிற சூழல் வந்திருக்கிற போது இதை நம்ம நிதிஷ்குமாருக்கு வேறு வழியே இல்லை, பாஜகவிடம் இருப்பதை தவிர அப்படிங்கிற இடம் வந்து அரசியல் ரீதியிலாக அந்த வெற்றியை உள்ளபடியே கொண்டாடுவதற்கு அல்லது ஒரு நீண்ட காலம் அவருடைய கட்சி கொண்டாடுவதற்கே வழி இருக்கிறதாங்கிற கேள்வியை நம்ம எழுப்பணும். இப்போ ஏக்நாத் ஷிண்டேவை போல நீங்கள் இதுக்கு முன்னாடி முதலமைச்சராக இருந்தீங்க, இப்போ துணை முதலமைச்சராக இருங்கன்னா ஏக்நாத் ஷிண்டேக்கு வேற வழி இல்லை, அவர் அப்படித்தான் அதை ஏற்றுக்கொண்டார் என்றால் நிதிஷ் அதை செய்வார். ஏன்னா நிதிஷை இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்கள் அவங்களுடைய மாநிலத்தின் முகமாக அடையாளமாகத்தான் பார்க்கிறார்கள். நமக்கு எக்ஸிட் போல்ஸில் பார்த்தாலும் கூட தனிநபராக யார் CM face அப்படின்னா ஃபஸ்ட்டு தேஜஸ்விக்கும் ரெண்டாவது நிதிஷ்குமாருக்கும் தான் இருந்தது. ரொம்ப அதில் இன்ட்ரெஸ்டிங்காக பாஜகவை சேர்ந்த யாருமே அதில் இல்லைங்கிறதையும் நம்ம கவனிக்க வேண்டிய தேவை இருக்குது. ஸோ அப்படி நம்ம அடிக்கோடிட்டு பார்த்தோம்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட். நிதிஷ்குமார் இப்படியான ஒரு சூழலில் இருப்பது அப்படிங்கிறது அவருடைய கட்சி நிறைய இப்போ மிகுந்த வருத்தத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. ஏன்னா இப்போ நம்ம ஜெயிச்சும் பிரயோஜனம் இல்லையா, அந்த 10,000 ரூபாய் அப்படிங்கிற ஸ்கீம்ஸை கொண்டு வந்ததுலேருந்து கடந்த 2 ஆண்டுகள் இந்தியா கூட்டணியை விட்டு உடச்சிட்டு வந்த பிறகு பிஜேபி கூட சேர்ந்து NDAக்கு உள்ளே வந்த பிறகு தொடர்ந்து மத்தியில் மோடி ஆட்சி அமைச்ச பிறகு இந்த 2 ஆண்டுகள் பெரிய பெரிய ஸ்பெஷல் பேக்கேஜஸ் மாதிரிலாம் வாங்கி திட்டங்களை நம்ம செயல்படுத்தி இருக்கிறோம். இவ்வளவும் மீண்டும் நாம் ஆட்சிக்கு வருவதற்கு தான் எனும்போது நம்மகிட்ட இருந்து ஒரு 10 எம்எல்ஏவை பிரிச்சுட்டாலும் கூட நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிளிட்டுன்னு சொல்லி சின்னத்தை முடக்கிட முடியும், அவங்கக்கிட்ட தூக்கி சின்னத்தை கொடுத்துட முடியும். இதுக்கெல்லாம் உத்தவ் தாக்கரே உதாரணம் இருக்கிறது, ஏக்நாத் ஷிண்டே உதாரணம் இருக்கிறது. இன்றைக்கு ஒரு நீங்கள் பாஜக கூப்பிட்டா வர முடியாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளவு பெரிய கொள்கை பிடிப்பு கொண்ட பாஜக எதிர்ப்பினர் அல்ல அப்படி ஒரு தலைவர்கள் அப்படிங்கிறது நீங்கள் விரல் விட்டு என்னாலும் அவங்க எந்த லெவல் வரைக்கும் ப்ரெஷர் போட்டால் வருவாங்கன்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த த்ரெஷ்ஹோல்டு தான் வேறங்கிற நிலை தான் இருக்கிறது. நேரடி எதிரியாக இருக்கிறவர்கள் இன்றைய தேதிக்கு போக மாட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த நேரடி எதிரிங்கிறது அவங்களுக்கான அந்த ஆட்சி அதிகார ஹோல்டுங்கிறது அல்லது பாஜக எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய இடம் நம்பர் 2வாக இருக்கிற இடத்துல அது நடப்பதற்கு வழி இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நம்ம மம்தா பானர்ஜி அவர்களை எடுத்துக்கலாம். மம்தா பானர்ஜி இன்னைக்கு பிஜேபி அங்கே வளர்ந்துட்டதுனால அந்த இரண்டாவது மிகப்பெரிய கட்சியாக எதிர்கட்சியாக பெரிய எண்ணிக்கையில் அவங்க உட்காந்துருக்காங்கன்னும் போது அங்கே அவங்க மோடி கூட கூட்டணிக்கு போய் அங்கே பார்ட்னர்ஷிப் பண்ணினாங்க. அது மம்தா பானர்ஜிக்கே ஃபயர் ஆகணும். கூட சேர்த்து அந்த கட்சியை காலி பண்ணுறதுல பிஜேபி லாங் கேமில் ரொம்ப பெரிய எக்ஸ்பர்ட்ஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாபில் அவங்களோடு பயணிக்க தொடங்கிய சிரோன்மணி அகாலிதளம் இன்றைக்கு என்ன நிலையில் இருக்கிறார்கள். அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா Shiv Sena one of the longest partners, ஏன்னா ஹிந்துத்வாலையும் அவங்க துணைக்கு நிற்கக்கூடிய பார்ட்னர்ஸ், அவங்களுடைய கதி இன்றைக்கி என்னவா இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இதே போல் அதிமுகவுக்கு இது மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை அப்படின்னு நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா இந்த பேட்டர்னை தான் தமிழ்நாட்டில் அடுத்தது அமல்படுத்துவதற்கு அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள்னு நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பீகார் மக்கள் இவங்களுடைய பொய்களை ஏற்றுக்கொள்ளாமல், யார் இந்தியா கூட்டணியுடைய பொய்களை ஏற்றுக்கொள்ளாமல் மிகப்பெரிய மேண்டேட்டை கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு அவர் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார் நிதிஷ்குமார். பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான் முதல்ல, அதுக்கு பிறகு தான் நிதிஷ்குமார் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை நம்ம கவனிக்கணும். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கான மாடல் அல்லது இன்றைக்கு ஒரு பீகார் மாடலை NDA உருவாக்கி இருக்கிறது, மோடி அமித்ஷா உருவாக்கி இருக்கிறார்கள். அது ஏற்கனவே செய்யப்பட்ட மாடல் தான். என்னன்னா எங்கே அதிமுக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிதிஷ்குமார் இன்றைக்கு உதாரணம் என்ன, நேற்றைக்கு ஷிண்டே, ஏன்னா இன்றைக்கு நிதிஷ்குமார், நாளைக்கு அது எடப்பாடி பழனிசாமியாங்கிற கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியிருக்கிறது. தமிழ்நாடு சார்ந்ததுங்கிறதுனால பாஜக ஒரு இதை போட்டிருந்தாங்க, தமிழ்நாடு பாஜக சமூக வலைதளங்கள்ல அவங்க ஒரு இதை எழுப்பியிருந்தாங்க. நேற்றைக்கு ராகுல் காந்தி வாரிசு அரசியலை மக்கள் தோற்கடித்தார்கள், இன்றைக்கு தேஜஸ்வி யாதவ் வாரிசு அரசியலை மக்கள் தோற்கடித்தார்கள், நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் காத்திருங்கள் மக்கள் தோற்கடிப்பார்கள் அப்படின்னு கொஞ்சம் ஒருமையில ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. பிஜேபியினுடைய அதிகாரப்பூர்வ பக்கமே அதை செஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கேப்ஷன் அது ஒருமையில் இருந்தது. இப்போ அவங்க ஒரு இது வைக்கிறாங்க, அஃப்கோர்ஸ் அது ரொம்ப நியாயமானது, அல்லது அவங்களுடைய பார்வை அது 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 லாஜிக்கலி பார்த்தா கரெக்டாக தான் இருக்குது. மக்கள் உங்களை மேண்டேட்டில் தேர்தலில் தோற்கடிச்சிட்டாங்கன்னு நாளைக்கு நடக்குதாங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
அதே ஈக்குவலன்ஸ் அங்கே வச்சோம்னா பாஜகவுடன் சேர்ந்து நேற்றைக்கு ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் முதலமைச்சராக இருந்தவரை கொண்டு போய் துணை முதலமைச்சராக உட்கார வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நிதிஷ்குமார் முதலமைச்சராக இருந்தவர் அவர் முதலமைச்சர் ஆவாரா, துணை முதலமைச்சரா, இல்லை ஏதாவது மார்தர்ஷ் மண்டல்னு அவருக்கு அங்கே மார்க்தர்ஷ் மண்டல்னு ஓப்பன் பண்ணி அவரை ஆலோசகராக போட போகிறாங்களா, இல்லை அவர் மத்திய அமைச்சராக கடந்த காலத்தில் இருந்த மாதிரி ரயில்வே அமைச்சராக நான் போகிறேன்னு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டை வாங்கிட்டு அவர் அப்படியே, ஏன்னா அவங்க கட்சியில் தான் ஜெயிக்கிறவங்க இல்லை அடுத்து CM அவர் அவங்கள தூக்கணும்னு இல்லை, கூட்டணி கட்சியிலையும் தூக்கணும்னு அவர் எதுவும் கூப்பிட்டு போவாங்களாங்கிறலாம் கேள்வி இருக்குது. இது நாளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்கிற நிலைக்கு வருமானு ஒரு கூடுதல் கேள்வியை நாம் எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. இது தமிழ்நாடு சென்ட்ரிக்காக அதை நம்ம ஃபிட் பண்ணும்போது ஸோ இப்படியான ஈக்குவேஷன்ஸோட இன்றைக்கு NDA நிற்கிறது. கூடுமான வரை நிதிஷ்குமாரை டிஸ்டர்ப் பண்ணாது NDA அவருக்கான ஒரு ஸ்பேஸை கொடுக்கும்னு நம்ம எதிர்பார்க்க வேண்டியிருக்கு. அதே போல் மிக ஸ்ட்ராங்கான இலாக்காக்கள் 2 துணை முதலமைச்சர்களுமே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அமைச்சர்களாக இருந்தவர்கள் நிறைய பேர் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, முன்னாள் இந்நாள் அமைச்சர்கள். ஸோ இப்போ கேபினெட் பிரிக்கிறது தான் இன்னும் பெரிய சிக்கலாக பாஜகவுக்கு போகும். பட் அஃப்கோர்ஸ் இது வந்து டெல்லியில் எப்படி இருக்கிறதோ கூட்டணிக்குள்ளே இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் ஒரு கேபினெட்டுக்குள்ளே ஒரு பொறுப்பு அப்படிங்கிற இடத்திற்கு தான் NDA நகரம். ஏன்னா யாருக்கும் தனிப்பெரும்பான்மை கிடையாது. பட் ஆனால் நிதிஷ்குமாரை விலக்கி விட்டு பாஜகவுக்கு நிதிஷ் இல்லாத ஒரு NDAவையும் உருவாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தேவை ஏற்பட்டால் செய்வார்கள். நாளை பின்ன அவருக்கு பிரதமர் கனவு வந்து மறுபடியும் இந்தியா கூட்டணி மாதிரி ஒன்றத்தை ஃபார்ம் பண்ணலான்னு அவர் போகலான்னு நினச்சார்னா அவர் ஆட்சி அதிகாரத்திலிருந்து விலக்கப்படுவார் அப்படிங்கிற சூழலும் இருக்கிறது. ஸோ போர்ட்ஃபோலியோஸ் பிரிக்கிற இடம் தான் இதில் மிகப்பெரிய சிக்கலாக இருக்கும். ஏன்னா நீங்கள் முதலமைச்சராக நிதிஷ் ஆரம்பத்தில் தொடங்கினாலும் பாதிக்கு பிறகு அவரை கழட்டிக்கலான்னு ஒரு வேலை யோசிக்கிறாங்க. அப்படி யோசித்து அவருக்கு கொடுக்குறாங்கன்னா அதுவே கண்டினியூஸாக ஒரு இதாக போகுமாங்கிற கேள்வி வருது. போர்ட்ஃபோலியோவில் யார் யாருக்கு, ஏன்னா இப்போ சிராக் பஸ்வான் போன முறை இல்லை, அவர் ஒன்றே ஒன்று தான் ஜெயிச்சார், தனியாக போய் நின்னார். நிதிஷ் எதிராக மட்டும் நின்னார், அவர் போன முறை இல்லை. இந்த முறை சிராக் பஸ்வான் நான் 20 எம்எல்ஏக்களுக்கு மேலே ஜெயிச்சிருக்கேன், எனக்கு இடம் இல்லையான்னு அவர் கேட்பார். அவங்க 5 பேர் ஜெயிச்ச சமயத்துலேயே மத்தியில் ஒரு மத்திய அமைச்சர் பதவியை வாங்கியாச்சு. ஜித்தன் ராம் மஞ்சி ஆப்வியஸ், ஐயோ எனக்கு கொடுக்கலன்னா எப்படி, நாங்கள் 4 ஜெயிச்சிருக்கோம்ல, எங்களுக்கும் எம்எல்ஏ இருக்காங்கல்லன்னு அவர் வர போகிறாரு. ராஷ்ட்ரிய லோக்மஞ்ச் நிச்சயமாக எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கான அடுத்த கட்டம்ங்கிறது எம்எல்ஏ ஜெயிச்சது ஒரு எனர்ஜினாலும் அதை விட இன்னும் கூடுதலாக அவங்க எதிர்பார்க்கறது கேபினெட் பர்த்து அப்படிங்கிறது. நீங்கள் ஏதாவது ஒரு துறை கூட கொடுங்க, ஆனால் எங்களுக்கு கொடுத்துருங்க, எங்கள் ஆட்களை நாங்கள் அடுத்த கட்ட தலைவர்களை ஃபிக்ஸ் பண்ண வேண்டாமாங்கிற நிலைக்கு அவங்க இருப்பாங்க. இப்போ நிதிஷ்குமாருக்கே எத்தனை வேணுங்கிறத அவர் கேட்டால் பிஜேபி கொடுக்குமா இல்லையாங்கிறத முடிவு பண்ணுற இடத்துக்கு அவங்க தான் போவாங்களோங்கிறது இருக்குது. அந்த ஃபைனல் கால், ஃபைனல் டெசிஷனை டெல்லியிடம் கொண்டு போய் இன்றைக்கு பீகாரினுடைய முடிவுகள் என்கிற நிலைக்கு நகர்ந்திருக்கிறது. இந்த பக்கம் தோல்விக்கான காரணங்களை பல விஷயங்களை சொல்லி யார் மேலே வேணாலும் ப்ளேம் பண்ணி நகர்ந்துடலாம். பட் அது சொல்யூஷன் அல்ல, அது சரியான முறையும் அல்ல.
தேஜஸ்வி யாதவனுடைய ஆர்ஜேடியோ அல்லது காங்கிரஸோ அல்லது மற்றவர்களோ உட்கார்ந்து இதை வந்து ஒரு ஸ்டடி பண்ணுறாங்களாங்கிறது, அவங்க என்ன பண்ணுறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நிதிஷ் முதலமைச்சர் ஆவது என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அப்படியே ஆனாலும் அவரை 5 ஆண்டுகள் முதலமைச்சராக நீடிக்க பாஜக விடுமா என்பதும், அவர் முரண்டு பிடித்தால் அவருடைய கட்சி அதற்கு பிறகு நீடிக்குமா, நிதிஷ் இல்லாத என்டிஏவா அல்லது நிதிஷ் இல்லாத ஜேடியூவா என்கிற ஒரு நிலைக்கு பாஜக தள்ளும். அது அந்த இடத்துக்கு போகிறதுக்கும் தயங்காத கட்சி தாங்கிறத பார்க்கணும். மேற்கொண்டு என்ன நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். கூடுதல் அப்டேட்ஸோட சந்திப்போம். இணைந்திருங்கள் தமிழோடு.